கட்டமைப்பு சார்ந்த பாதுகாப்பு என்று சொன்னால் வந்து அது தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு samashdi தீர்வாக மட்டும்தான் அமையலாம் என்றதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. சிங்கள பௌத்தர்கள் செய்கிற நியாயங்களை வந்து அம்பலப்படுத்தி அதற்கு எதிராக வந்து குரல் கொடுக்க, எதிராக குரல் கொடுக்கிற விஷயத்தை வந்து இனவாதிகளாக காட்டி நீங்கள் தமிழர்கள் முஸ்லிம்களாக வந்து நினைக்கிறது தவறு, இலங்கையர்களாக நினைக்கணும் என்று பாதிப்புகளை கூட வந்து பேச முடியாத ஒரு நிலைமையை ஏற்படுத்த, அதுதான் எழுபத்தஞ்சு வருஷ வரலாறு. அவை இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க ஏதோ ஆட்சிக்கு வந்து தான் அப்படி நடந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி, ஆனால் கடந்த எழுபத்தஞ்சு வருஷமாக வந்து அப்படி நடந்து கொண்ட தரப்புகளுடைய அதே அணுகுமுறை, அதே வெளிப்படையான அணுகுமுறையாக இலங்கையர்கள் என்ற மட்டும்தான் நாங்கள் கதைச்சு கொள்ள வேணும் என்று சொல்றது எப்படி பாதுகாப்பை ஏற்படுத்த போகின்றது? கட்டமைப்பு சார்ந்த பாதுகாப்புகள் எதுவும் இல்லாமல் அணுகுமுறையில் மட்டும்தான் தாங்கள் வித்தியாசப்பட போயினோம் என்றதுதான் அர்த்தம். அந்த அணுகுமுறை நாளைக்கு இவர்களுடைய ஆட்சி மாற திரும்ப வந்து வேறொரு தரப்புடைய அணுகுமுறையால் வந்து நாங்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்படத்தான் போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் அவருடைய கொள்கை பேச்சை வந்து எடுத்துக்கொண்டாலும் அவர் அதில் தெளிவாக சொல்கிறார் வந்து இனவாதத்தை தோற்கடிக்க வேணும், தாங்கள் இனவாதத்தை கடுமையாக எதிர்ப்போம், அடிப்படை மதவாதத்தையும் வந்து தாங்கள் கடுமையாக எதிர்ப்போம் என்ற கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் வந்து அவருடைய பேச்சினுடைய மேலோட்ட விளக்கத்தை பார்த்தால் அதை மிக தெளிவாக கடந்த எழுபத்தஞ்சு வருஷமாக மாறிய ஆட்சியிலே இருந்த ஐக்கிய தேசிய கட்சியையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய பின்னணியிலே இருந்த வேறு வேறு பெயர்களிலேயும் இருந்த அந்த ரெண்டு பிரதான தரப்புகளுடைய ஆட்சி முறைமையை தான் அவர் குறித்து அது ஒரு இனவாதம் என்ற கருத்தை சொல்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். அதாவது அவர்கள் ஒரு சிங்கள பௌத்தத்தை முன்னிலைப்படுத்தி சிங்கள பௌத்த நலங்களுக்காக மட்டும் செயல்பட்டு தமிழ் முஸ்லிம் மலையக மக்களை முழுமையாக அந்நியப்படுத்தி அந்த ஏனைய இனங்கள் தேசங்கள் முழுமையாக வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கின்ற ஒரு சூழலில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், இளைஞர்கள் என்ற ஒரு சிந்தனையில் இனி செயல்பட வேண்டும், அதில் இந்த இனங்கள் மதங்கள் என்ற அடிப்படையில் எந்த விதமான முடிவுகளும் எடுக்கக்கூடாது என்ற கருத்தைத்தான் அவர் சொல்கிறார். ஆனால் இதே கருத்தைத்தான் கடந்த எழுபத்தஞ்சு வருஷமாக வந்து ஆட்சியிலே இருந்த அனைத்து தரப்புகளும் வந்து விசேஷமாக தமிழ் மக்கள் இல்லாட்டி முஸ்லிம் மக்கள் தங்களுக்கு நடைபெறுகின்ற பாதிப்புகளை வைத்து தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த அதை இனவாதம் என்று சொல்லி சிங்கள பௌத்தர்கள் செய்கிற நியாயங்களை வந்து அம்பலப்படுத்தி அதற்கு எதிராக வந்து குரல் கொடுக்க, எதிராக குரல் கொடுக்கிற விஷயத்தை வந்து இனவாதிகளாக காட்டி நீங்கள் தமிழர்கள் முஸ்லிம்களாக வந்து நினைக்கிறது தவறு, இளைஞர்களாக நினைக்கணும் என்று பாதிப்புகளை கூட வந்து பேச முடியாத ஒரு நிலைமையை ஏற்படுத்த, அதுதான் எழுபத்தஞ்சு வருஷ வரலாறு. அவை இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க ஏதோ ஆட்சிக்கு வந்து தான் அப்படி நடந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி, ஆனால் கடந்த எழுபத்தஞ்சு வருஷமாக வந்து அப்படி நடந்து கொண்ட தரப்புகளுடைய அதே அணுகுமுறை, அதே வெளிப்படையான அணுகுமுறையாக இளைஞர்கள் என்ற மட்டும்தான் நாங்கள் கதைச்சு கொள்ள வேணும் என்று சொல்றது எப்படி பாதுகாப்பை ஏற்படுத்த போகின்றது?
என்றால் என்ன? கட்டமைப்பு சார்ந்த பாதுகாப்புகள் எதுவும் இல்லாமல் அணுகுமுறையில் மட்டும்தான் தாங்கள் வித்தியாசப்பட போயினோம் என்றதுதான் அர்த்தம். அந்த அணுகுமுறை நாளைக்கு இவர்களுடைய ஆட்சி மாற திரும்ப வந்து வேறொரு தரப்புடைய அணுகுமுறையால் வந்து நாங்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்படத்தான் போகிறோம். பேச்சுக்கு வந்து அனுரகுமார இந்த தேசிய மக்கள் சக்தி வந்து ஒரு இனவாதத்தின் அடிப்படையில் செயல்பட போவது இல்லை என்று சொன்னாலும் ஒரு கட்டமைப்பு சார்ந்த பாதுகாப்புகள் எதுவும் இல்லாமல் அதே தவறுக்கு வந்து நாங்கள் ஆட்சி மாறுகின்ற பொழுது வந்து நாங்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும். ஆகவே எங்களை பொறுத்தவரையில் வந்து என்னுடைய பேச்சும் கூட அவருடைய அந்த கொள்கை பேச்சுக்கு பதில் அளிக்கிற வகையில் வந்து என்னுடைய பேச்சும் கூட அதைத்தான் சுட்டி காட்டினார். ஆகவே அந்த பாதுகாப்புகள், கட்டமைப்பு சார்ந்த பாதுகாப்புகள் என்று சொன்னால் வந்து அது தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு samashdi தீர்வாக மட்டும்தான் அமையலாம் என்றதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டுக்கு தான் தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் கூட வந்து தங்களுடைய ஆணையை வழங்கினார். அனுரகுமார திசாநாயகனுடைய தேசிய மக்கள் சக்தி இப்போ யாழ்ப்பாணத்தில் தான் அந்த மாற்றம் என்று கூடுதலாக வந்து பேசப்படுகின்றது. ஏனென்றால் ஆறு ஆசனங்களை மூன்று ஆசனங்களை வந்து தேசிய மக்கள் சக்தி வென்றதாக வந்து காட்டப்படுகின்ற பொழுது, ஆனால் அது உண்மையிலே வந்து தமிழ் தேசிய நிலப்பாட்டை வலியுறுத்துகின்ற தரப்புகள் வந்து கூடுதலாக வந்து பிரிஞ்சு நின்றதாலேயும் மக்கள் மட்டத்திலே வந்து அந்த தரப்புகள் கடந்த பதினைஞ்சு வருஷமாக வந்து விசேஷமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் செயல்பட்ட விதங்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் தொடர்பாக கட்டும் அதிருப்தி மக்கள் மட்டத்தில் இருந்ததாலேயும் எங்கள் போன்ற கட்சியிலும் வந்து அதால் வந்து பாதிக்கப்பட்டது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் தேசிய தரப்புகள் இப்படித்தான் என்று நினைச்சு இதுவரை காலமும் வந்து ஏதோ ஒரு பிரதிநிதித்துவம் பெற்றவர்களுக்கு வந்து ஒரு பாடம் படிப்பிக்கணும் என்ற அடிப்படையில் நாங்களும் அதில் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு நிலையிலே புது தரப்புகளுக்கு வந்து வாக்குகளை வந்து பிரித்து போட்டதால தான் அறுதி பெரும்பான்மை கூட வந்து நாங்கள் ஒரு தனி தரப்பாக வந்து காட்ட முடியாமல் தனிப்பெரும் கட்சியாக வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து தன்னை காட்டிக்கொண்டு அந்த போன சாசனத்தை வந்து யாழ் தேர்தல் மாவட்டத்திலையும் வன்னி தேர்தல் மாவட்டத்திலையும் பெறக்கூடியதாக இருந்தது. எண்ணிக்கையில பார்த்தால், வாக்களித்த வீதாசாரத்தை எடுத்து பார்த்தால் தெளிவாக வந்து மிகப்பெரிய பெரும்பான்மை வந்து தமிழ் தேசிய தரப்புன்ற பக்கம்தான் மக்கள் இருந்திருக்கிறோம் என்றது உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் தேர்தல் முறைமையிலே இருக்கக்கூடிய நிலைமைகளை வைத்துத்தான் அவர்களுக்கு வந்து ஒரு சில ஆசனங்கள் வந்து கூடுதலாக கிடைத்திருக்கின்றது. ஆனால் அந்த யதார்த்தத்தை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த தேர்தல் முறைமையில வந்து இந்த ஆபத்துகள் இருக்கின்றதை விளங்கி கொண்டு நாங்கள் செயல்பட வேணும் என்றுதான் எங்களுடைய பார்வை. அந்த வகையிலே தான் தேசிய மக்கள் சக்தி திட்டமிட்டு வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை நிராகரிக்க பண்ணுறதுக்கு, இல்லாட்டி மக்களே வந்து அதை நிராகரித்ததாக வந்து ஒரு போலியான ஒரு ஒரு தோற்றத்தை வந்து காட்டி ஒரு விவாதத்தை வந்து முன்வைத்து மக்களை வந்து குழப்புறதுக்கும் ஒரு பிழையாக வந்து வழிநடத்துறதுக்கும் நாங்கள் அனுமதிக்க கூடாது என்ற அடிப்படையில் தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து தமிழ் மக்கள் குறை சொல்ல முடியாது தமிழ் தேசிய நிலப்பாட்டை மிக தெளிவாகவும் உறுதியாகவும் வந்து வலியுறுத்தப்படுகின்ற தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு யோசனைகளை மையப்படுத்தி நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டை எட்ட வேணும் என்ற ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் ஒரு சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். முதலாவது வந்து ஸ்ரீலங்கா அரசினுடைய ஆதிக்கத்துக்குள்ளே நடைபெறுகின்ற பொருளாதார செயல்பாடுகள் எங்களுடைய அனுபவத்தில் வந்து அபிவிருத்தியின் பேரில் வந்து கடந்த எழுபத்தஞ்சு வருஷமாக வந்து நடைபெற்று இருக்கின்ற அனைத்து பெரிய அளவிலான செயல்பாடுகள் அனைத்துமே சிங்களமயப்படுத்துகிற வேலை திட்டத்துக்கு தான் அனைத்துமே வந்து அமைந்திருக்கின்றது. கிழக்கை எடுத்துக்கொண்டால் வந்து கல்லோயா ஸ்கீம், மகாவலி ஸ்கீம் போன்ற இரிகேஷன் ப்ரொஜெக்ட் முழுக்கம் வந்து குடியேற்றங்களை நடத்துவதற்கு தான் முழுமையாக வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கும் வடக்கில் போருக்கு பிறகு வந்து வடக்கில் வந்து அதே மகாவலி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியை வைத்து வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையில நிரந்தரமாகவே வந்து ஒரு பிரிவினையை ஏற்படுத்துறதுக்கு சிங்கள குடியேற்றங்களை வந்து எல் ஸ்கீம் ஊடாக வந்து நடத்துவதற்கு வந்து திட்டமிடப்பட்டு வந்து அந்த திட்டங்களை வந்து முன்னெடுக்கிறதுக்குரிய நியாயமான வேலைப்பாடுகளும் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டால் வந்து வவுனியா வடக்கிலையும் வந்து நடைபெற்றிருக்கின்ற தற்போதைய காலகட்டத்தில் வந்து நடைபெற்றிருக்கின்ற சிங்கள குடியேற்றங்களும் வந்து அந்த எல் ஸ்கீமுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கின்றது. நீங்கள் ஏனைய அபிவிருத்தி வேலை திட்டங்கள் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து மயிலட்டி துறைமுகம் வந்து அபிவிருத்தி செய்யப்பட்ட மயிலட்டி துறைமுகம் வரலாற்று ரீதியாக எடுத்து பார்த்தால் ஒட்டுமொத்த இலங்கையிலேயும் வந்து ரெண்டாவது மிகப்பெரிய வருமானத்தை கொண்டு வருகின்ற மீன்பிடி துறைமுகமாக இருந்திருக்கின்றது. அந்த துறைமுகம் வந்து அபிவிருத்தி செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த மயிலட்டி மக்கள் கடத்தொழிலாளர்கள் வந்து அந்த துறைமுகத்தை பாவிக்க முடியாத ஒரு நிலைமையிலே முற்று முழுதாக வந்து தெற்கிலே வருகின்ற சிங்கள கடத்தொழிலாளர்களுக்குரிய ஒரு மையமாக வந்து அது மாறி இருக்கின்றது. ஏனைய பிரதான துறைமுகங்கள் ஆக இருக்கக்கூடிய வடக்கிலே நீங்கள் எடுத்து பார்த்தால் வந்து பருத்தித்துறை ஜெட்டியை எடுத்து பார்த்தாலும் வந்து அது ஒரு மிக பின்தங்கிய ஒரு நிலைமையில் இருந்தாலும் கூட அதிலேயும் கூட வந்து கடற்படைகள் வந்து முழுக்க சிங்கள ட்ரோலர்ஸை வந்து அங்கே இருக்கிறதுக்கு தான் அனுமதிச்சிருக்கிறாங்க. அங்கே வேறு விதமான சமூக பிரச்சனைகளையும் வந்து திட்டமிட்டு வந்து உருவாக்கி சமூக விரோத செயல்பாடுகளும் வந்து அங்கே பரப்பப்படுகின்றது. அப்போ இது எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து பார்த்தால் இன்றைக்கு அபிவிருத்தி நடைபெற்றால் அது தமிழ் தேசத்துடைய இருப்புக்கு ஒரு கேள்விக்குட்படுத்துகின்ற ஒரு விடயமாக அமையும் என்றதில் நான் நினைக்கிறேன். நாங்கள் எந்த விதமான சந்தேகமும் வச்சிருக்க வேண்டிய தேவை இல்லை. அது அனைத்துமே வந்து தமிழ் தேசத்தை பலவீனப்படுத்தி சிங்களமயமாக்குற வேலை திட்டங்களுக்கு அத்திவாரத்தை போடுகின்ற வேலை திட்டங்களாக மட்டும்தான் அமையும். இந்த ரோட்களை அபிவிருத்தி செய்ததும் கூட ஒரு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய ரோட்கள் கூட இன்றைக்கு முழுமையாக வந்து இராணுவத்துடைய தேவைக்காக மட்டும் முன்னுரிமைப்படுத்தப்பட்டு இன்றைக்கு தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. காட்டு பிரதேசங்களுக்குள்ளால போகின்ற பொழுது வந்து அது முழுக்க வந்து இராணுவமயப்படுத்தப்பட்ட வேலை திட்டங்களாக வந்து ரெண்டு பக்கத்திலையும் வந்து உள்ளே வந்து கண்டோன்மெண்ட்ஸை உருவாக்குற வேலைகள் தான் நடந்திருக்கு. அப்போ எல்லாமே வந்து எங்கள்கிட்ட அனுபவமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இப்போ நாங்கள் சும்மா அரசியல் ரீதியாக மேலோட்டமாக பார்த்தாலும் கூட தமிழருடைய உரிமையை வென்றெடுப்பதற்காக ஆயுத போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்த காலத்தில் வந்து தமிழ் மக்களுடைய உரிமைகளை வந்து மறுதளிக்க விரும்புகின்ற ஸ்ரீலங்கா அரசு அந்த போராட்டத்தை வந்து தத்துவார்த்த ரீதியாக மக்கள் அதை நிராகரிக்க பண்ணி மக்களை வந்து தன்னுடைய பக்கம் ஒரு சலுகை அரசியல், இணக்க அரசியல் பக்கம் வர வேண்டும் என்று விரும்பும். அப்படியாக இருந்தால் அந்த உரிமை என்ற விஷயத்தை வைத்து போராடுகின்ற தரப்பை தவிர்ந்த சலுகைகள், இணக்க அரசியல் என்று தங்களை அடையாளப்படுத்தி அரசோட வந்து இணைந்து கண்ணை மூடிக்கொண்டு வந்து ஆதரித்து செயல்படக்கூடிய தரப்புகளை வந்து பலப்படுத்த வேண்டிய ஒரு தேவை நிச்சயமாக இருந்திருக்கு. போர்க்காலத்தில் வந்து தான் அந்த தேவை இன்னும் கூடவாக இருந்திருக்க வேணும். ஈபிடிபி, டக்ளஸ் தேவானந்த, கருணா, இந்த பிள்ளையான் போன்ற தரப்புகளை வைத்து வந்து இந்த அரசு வந்து உண்மையிலே அந்த தரப்புகளை வந்து பலப்படுத்தி இந்த மக்களுக்கு வந்து ஒரு மாற்று வழியை காட்டியிருக்க வேணும். போர்க்காலத்தில் வந்து டக்ளஸ் தேவானந்த ஊடாக வந்து எக்கச்சக்கமான காசை வீசி மக்கள்கிட்ட வந்து தேவைப்படுகின்ற சலுகைகள் அனைத்தையும் வந்து பூர்த்தி செய்திருக்க வேணும். ஆனால் அது நடக்க இல்லை, அது நடக்க இல்லை. அப்போ ஒரு தேவை, அரசுக்கு வந்து ஒரு ஆயுத போராட்டத்தை தோற்கடிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு தேவை இருந்த காலத்தில் கூட தனக்கு ஆயிரம் வீதமாக விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு கூலிப்படைகளாக வந்து செயல்படக்கூடிய இனத்தையே வந்து காட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஈபிடிபி டக்ளஸ் தேவானந்த போன்ற தரப்புகளை கூட பலப்படுத்துறதுக்கு தயார் இல்லை என்றால் எந்தளவு தூரத்துக்கு வந்து அந்த இனவாதம் அங்கே ஓடுதுன்றதை வந்து நாங்கள் விளங்கி கொள்ளலாம். சரி, போர்க்காலம் போர்க்காலத்தில் வந்து சிறுவடையில் வந்து நியாயமான அளவுக்கான ஒரு முதலீடு செய்தாலும் வந்து அது அழிஞ்சு போகலாம் என்ற ஒரு காரணத்தை சொல்கிறாங்களே சொல்லுவோம் சும்மா விவாதத்துக்கு. போர் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் நடைபெற்றிருக்கு. அந்த பதினஞ்சு வருஷத்திலேயும் வந்து இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தவிர மற்ற அனைத்து தேர்தலையும் வந்து இந்த கூலிப்படைகளாக இருந்தக்கூடிய டக்ளஸ் தேவானந்த போன்ற தரப்புகள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்து இருந்தவை, அமைச்சர்களாக இருந்தவை. அந்த கால பகுதியில் கூட வந்து ஆக்கப்பூர்வமாக இந்த வடகிழக்கு மக்களுக்கு வந்து உரிமை அரசியலுக்கு மாற்றீடாக வந்து எதையுமே வந்து சிங்கள அரசுகள் வந்து காட்டி செயல்படவில்லை. இதுதான் யதார்த்தம். அப்போ நாங்கள் எங்கட பக்கத்தில் வந்து பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி நாங்கள் முன்னேறத்துக்கு விருப்பம் என்று நாங்கள் எவ்வளோ விரும்பினாலும் மற்ற பக்கத்தில் வந்து எங்கட கையில் எந்த விதமான அதிகாரம் இல்லாத இடத்துல அந்த அதிகாரத்தை நம்பி நாங்கள் இருக்கணும் என்று இருக்கிற வரைக்கும் அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தரப்புகள் அந்த அபிவிருத்தியை வந்து தமிழ் தேசத்துக்கு செய்கிறதுக்கு தயார் இல்லை என்ற ஒரு நிலைமை எழுபத்தஞ்சு வருஷமாக வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற சூழலில் எங்களுக்கு மாற்று வழிகள் என்ற ஒரு நிலைமை இல்லை. அதுதான் யதார்த்தம். அப்ப இந்த உண்மையையும் இந்த யதார்த்தத்தையும் விளங்கி கொண்டு நாங்கள் எங்களுடைய உரிமைகளை பெறுவதற்கான முழு முயற்சியில ஈடுபட்டு ஒரு மிக இறுக்கமான ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் வெல்ல வேணுமென்றது தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தெரிவு. அப்போ அதனால தான் நாங்கள் இதில் வந்து திசை மாறி இல்லாட்டி நாங்கள் குழம்பி மாற்று பிழையான வழிகளுக்கு வந்து போய் நாங்கள் விழக்கூடாத ஒரு கருத்தோட வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எங்களோட மக்களிடம் வந்து சொல்லி நாங்கள் அந்த மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற செயல்பாட்டில் வந்து நாங்கள் பதினஞ்சு வருஷமாக நாங்கள் இறங்கி இருக்கிறோம். சும்மா ஒரு உதாரணம், நீங்கள் முஸ்லீம் மக்களை எடுங்கோ. ஒரு உதாரணம், முஸ்லீம் மக்கள் வந்து தமிழருடைய உரிமை போராட்டம் ஆயுதம் ஏந்தி நடைபெற்ற பொழுது முஸ்லீம் அரசியல் தலைமைத்துவம் வந்து அரசோட தான் இருந்தது. எந்த ஒரு இடத்திலையும் வந்து தமிழருடைய உரிமை போராட்டத்தோட வந்து தாங்கள் சம்பந்தப்பட இல்லை. முஸ்லீம் மக்கள் தனிநபர்கள் வந்து எத்தனையோ பேர் வந்து அடையாளப்படுத்தி இருந்தாலும் கூட அரசியல் தலைமை என்றது வந்து எந்த ஒரு இடத்திலையும் வந்து அடையாளப்படுத்தவில்லை. முஸ்லீம் மக்களுடைய பெரும்பான்மையான மக்களும் வந்து அந்த போராட்டத்தோட வந்து அடையாளப்படுத்தவில்லை, இணைந்து செயல்படவில்லை. ஒரு விலகித்தான் இருந்தார்கள். ஒன்றில் அரசோடு இருந்தார்கள், அல்லாட்டி விலகி இருந்தார்கள். எந்த ஒரு இடத்திலையும் வந்து அரசுக்கு எதிராக போனதாக எந்த ஒரு சந்தர்ப்பமும் காட்டக்கூடியதாக இல்லை. ஆனால் போர் முடிஞ்ச அடுத்த நாள் அந்த முஸ்லீம் மக்களைத்தான் அரசு, சிங்கள பௌத்த பேரினவாத அரசு வந்து குறிவச்சது. அந்த முஸ்லிம் மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி இந்த போர்க்காலத்தில் வந்து தமிழர்கள் வந்து போராடி கொண்டிருந்த காலத்தில் வந்து முஸ்லீம்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து தங்களோட பொருளாதாரத்தை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த பொருளாதார வளர்ச்சி தங்களுக்கு ஒரு சவால் என்று நினைத்து அந்த பொருளாதாரத்தை அழிக்கிறதுக்குரிய வேலை திட்டங்கள் தான் முன்னெடுக்கப்பட்டது. ஆகவே இது அனைத்துமே என்ன காட்டுகின்றது என்றால், ஒரு பொருளாதாரத்தில் வளரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்ட பொழுதும் கூட எண்பத்தி மூன்றில் வந்து எப்படி தமிழர்கள் அடிபண்ணவையோ அதே போல வந்து முஸ்லிம்கள் வந்து குறிவைக்கப்படுகின்ற ஒரு சூழல் இங்கே உருவாகி கொண்டு வருகின்றது. ஆகவே எந்த பக்கத்தில் பார்த்தாலும் எங்களோட உரிமையன்ற விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தாமல் பொருளாதார வளர்ச்சி என்றது ஒரு நின்று பிடிக்கக்கூடிய ஒரு விடயமாக ஒரு நாளும் இருக்க போகிறது இல்லை என்றதுதான் இந்த வரலாறு எடுத்து காட்டுகின்றது.